வணக்கம். இன்று ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மனை பாடி கொண்டாடவாரி. மதுரை அரசாளும் மீனாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி, மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. தில்லையில் அவள் பெயர் சிவகாமி, திருக்கடவூரினிலே அபிராமி. நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி, நெல்லையில் அருள் தருவாள் காந்திமதி. அன்னை அவளல்லால் ஏது கதி, மதுரை அரசாளும் மீனாட்சி. மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, திரிபுர சுந்தரி சீர்காழியிலே, சிவசக்தி பார்வதி கைலையிலே, வரம் தரும் கற்பகமாம் மயிலையிலே, வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே, வஞ்சமில்லா நெஞ்சில் வாழ்பவளே, மதுரை அரசாளும் மீனாட்சி. மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. திருவேற்காட்டினிலே கருமாரி, திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுவை நகரினிலே முத்துமாரி. திருவேற்காட்டினிலே கருமாரி, தென்புதுவை நகரினிலே முத்துமாரி. சமயபுரம் தன்னில் மகமாயி, சமயபுரம் தன்னில் மகமாயி, சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, சகல சௌபாக்கியம் தந்திடுவாள் மாகாளி, மதுரை அரசாளும் மீனாட்சி.
மாநகர் காஞ்சியிலே காமாட்சி, மதுரை அரசாளும் மீனாட்சி. பல்வேறு வடிவங்களில் அருள் பாலிக்கும் அன்னையின் அருள் அனைவருக்கும் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.